வணக்கம் குடும்ப மருத்துவர் ராஜேஷ் லோகன் அவர்களே. இந்த மண்ணிலே 25 ஆண்டுகளுக்கு மேலாகவும் குடும்ப மருத்துவராக பணியாற்றுகின்றீர்கள். வணக்கம்.
வணக்கம் தமிழ் பிரபா.
பொதுவாகவே ஒரு குடும்ப மருத்துவராக நாங்கள் பொதுவாக வரக்கூடிய ஒரு நோயாக அந்த ஃப்ளூ நோய் தொடர்பில் பரவலாக பேசப்படுகிறது. பல அறிக்கைகளும் கூட அதிகமான ஒரு தொற்றை இப்பொழுது ஏற்படுவதாக சொல்லப்படுகிறது. பொதுவாக குழந்தைகள், மூத்தோர்களை அதிகமாக நோய் தாக்குகிறது என்றும் அறியக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே ஒரு குடும்ப நாளில் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய வேளையில் இந்த நோய் தாக்கம் அதிகமாக இருப்பதற்கு என்ன காரணம்?
ம்ஹும்.
முன்கூட்டியே இதனை தவிர்ப்பதற்கு என்ன செய்யலாம்? அல்லது இது வந்தவுடன் எவ்வாறு இதிலிருந்து நாங்கள் நிவாரணம் பெற முடியும்?
ம்ஹும். ஃப்ளூ என்றது தான் இந்த கணக்க காலமாக வருஷம் வருஷமாக ஃப்ளூ ஷாட்டும் ஃப்ளூ இன்ஃபெக்ஷனும் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. முந்தி வந்து ஃப்ளூ ஷாட் வந்து முந்தி வந்து கவர்மெண்ட் வந்து பே பண்ணி தான் ஆட்கள் போட வேணும். தனியாக சீனியர்ஸுக்கும் அந்த ஹை ரிஸ்க் ஆட்களுக்கும் தான் கொடுத்தது.
ம்.
ஆனா இப்பதான் அது எல்லாருக்கும் ஒரு ஃப்ரீயா கொடுக்குற சுச்சுவேஷன் வந்திருக்கு.
ம்.
அப்ப இந்த சீசன்ல நாங்க பார்த்தோம்னா அது ஃப்ளூ சீசன் இருக்கு. இந்த ஃப்ளூ சீசன் வந்து வழமையாக நவம்பர்ல இருந்து பிப்ரவரி எண்ட் அண்ட் மார்ச் மட்டும் என்று சொல்லலாம். அதுதான் அந்த பீக் டைம்.
ம். ம்.
சில வேளையில முந்தி பிந்தி கம்யூனிட்டியில கணக்க இருந்தா சில வேளை அக்டோபர் கடைசியில வரலாம், அதே நேரத்துல மார்ச்லயும் வரலாம்.
ம்.
ஆனா அந்த மெயின் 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 என்று சொன்னா அந்த நவம்பர் டு பிப்ரவரி தான் அந்த இது.
ம்.
அது ஃப்ளூ, அது இன்ஃப்ளூயன்சான்னு சொல்றது.
ம்.
அதுல வந்து இப்ப வளமையா வந்து கம்யூனிட்டியில இருக்கிறது A1B and H1N1 and அதோட சேர்த்து உங்களுக்கு தெரியும், கோவிட்டுக்கு பிறகு கோவிட் வந்து எங்களை ஃபுல்லா விட்டுட்டு போகல, இன்னும் இருந்து ஒண்ணுதான் இருக்கு கம்யூனிட்டியில.
ம்.
அப்ப அது கோவிட் அப்ப அதுவும் ஒரு வைரஸ் என்றபடியா அப்ப அது அனிமல்ல இருந்திருந்தாலும் இப்ப இந்த அது இப்ப ஹியூமனுக்கு வந்து ஹியூமன்ல சக்சஸா டிரான்ஸ்மிட் பண்ணி எங்களை எல்லாரையும் 2 வருஷம் 1.5 வருஷம் வீட்டுக்குள்ள அடக்கி வச்சு அந்த இது அப்ப இன்னும் ஃபுல்லாக விட்டு போகல.
ம்.
அப்ப அந்த அது அப்ப ஃப்ளூ சொல்லிக்க அல்லது காய்ச்சலோ அல்லது ஒரு தனிமன் அப்படின்னு சொல்லிக்க, அப்ப இந்த காலத்துல நாங்க முதலாவதா ஃப்ளூவை சொல்லலாம். இப்ப இந்த கோவிட் அதோட சேர்த்து இப்ப இந்த வைரலில இன்னும் ஒரு வைரஸ் உண்டு, ரெஸ்பிரேட்டரி சின்சிட்டியல் வைரஸ் உண்டு.
ம்.
ஞாபகம் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
அது வந்து முந்தி அது புது வைரஸ் இல்லை, கனகாலமா இருக்கு. ஆனா அது முந்தி வந்து கூட வந்து சின்ன பிள்ளைகளையும் அந்த வயது போன அல்லது இம்யூன் காம்ப்ரமைஸ் அப்படியான ஆட்களை தான் கூட அது தாக்குறது.
ம். ம்.
அப்ப ரீசன்ட்லி അതിൻ്റെ அவேர்னஸ் வந்து கூட வருது. என்ன நிறைய பேருக்கு பாசிட்டிவா இருக்கு. நாங்க அதுக்கு செக் பண்ணி பார்க்கத்தக்கதா இருக்குது.
ஓ.
ஹாஸ்பிட்டல் செட்டப்ல இப்போ டாக்டர்ஸ் ஆஃபீஸோ அல்லது வெளியில நாங்க கோவிட் செய்கிற மாதிரி செய்ய இயலாது. பட் ஹாஸ்பிட்டல் செட்டப்ல நாங்க செய்யத்தக்கதா இருக்கும். அப்போ இப்ப வழமையாக இந்த இது மூன்றும் இருக்கும். அதை விட தடிமன் அண்டு வழமையாக சொல்றோம் கோல்டு அண்டு இருக்கும். நார்மலான வைரஸுகள், அடினோ வைரஸ் அதுகள் நார்மலா வந்து ரெஸ்பிரேட்டரி சின்சிட்டியல் வைரஸ் அதிலும் முந்தைய அதுக்குள்ள இன்க்ளூட் பண்ணது.
ம்.
அப்ப அந்த கொமனான வைரஸ் கோல்டு சொல்லி இருக்கு. அப்ப கோல்டு வந்து பெரிய வருத்தம் இல்ல, ஒரு தடிமன் இருக்கும், காய்ச்சல் இருக்காது, கொஞ்சம் அனோயிங்கா இருக்கும்.
ம்.
அது ஆனா ஒரு 4 டேஸ்ல போயிடும் தன்னை பாட்டுக்கு. அதால பெரிய காம்ப்ளிகேஷன் வாரது குறைவு. ஆனா எனி அப்பர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட், அதாவது எங்களுக்கு தடிமன் மூக்கு ரன்னி நோஸோ அல்லது தொண்டை நோ அப்படி ஏதாவது இருந்ததுன்னா அது காம்ப்ளிகேஷன் வர்றதுக்கு சந்தர்ப்பம் இருக்கு. அவைண்ட எதிர்ப்பு தன்மை குறைவா இருந்தால் அது வந்து காம்ப்ளிகேஷன் வரக்கூடிய நிலைக்கு இருக்கும்.
ம். ம். ம்.
அப்ப அது கொமன் கோல்ட். அப்ப அது அடுத்தது நான் சொன்ன மாதிரி இன்ஃப்ளூயன்சா ஃப்ளூ.
ஓ. ம்.
ஃப்ளூ வந்து கோல்ட் மாதிரி, ஆனா நிறைய சிம்டம்ஸ் கொஞ்சம் கூட தாக்கி காய்ச்சலோட குளிர்ந்து நடுங்கி கொண்டு, இந்த சில வேளையில காய்ச்சல் இல்லாம இருக்கும், ஆனா குளிர்ந்து கையை காலெல்லாம் நடுங்குற மாதிரி.
ம்.
மற்றது சிவியர் பாடி பெயின் வரும், ஜாயிண்ட்டுகள் மசில்கள் எல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி அந்த அப்படி இருக்கும்.
ம். ம்.
அதை விட ஹெடேக் இருக்கும். அப்ப அதுவும் வந்து வழமையாக ஒரு வருத்தம் இல்லாத இம்யூன் நார்மலா கம்பிட்டண்டா இருக்கிறவைக்கு 4 டேஸ் 5 டேஸ்ல வந்து அதிகமாக அவை இம்ப்ரூவ் பண்ணிடணும். ஆனா அந்த காலத்துல வந்து அவர்களை கொஞ்சம் கூட தாக்கினபடிய அவர்கள் அதுல வந்து கொஞ்சம் இயலாம கொள்ளாம சாப்பிட இல்லாம மனம் இல்லாமல் படுக்கணும் மாதிரி படுத்து அப்படி கொஞ்சம் அது கொஞ்சம் கூட தாக்குற மாதிரி.
ம். ம்.
அதோட அதுல வர காம்ப்ளிகேஷனும் கூட.
ஓ ஓ ம்.
அப்ப அந்த காம்ப்ளிகேஷன்ஸ் சொல்லிக்க நிறைய வந்து ஆட்கள் வந்து நிமோனியா மாதிரி வரலாம், அல்லது சைனஸ் இன்ஃபெக்ஷன் வரலாம், பிளட்டுக்குள்ள இன்ஃபெக்ஷன் மாதிரி வரலாம்.
ம்.
அப்ப அந்த அதுகளால சில வழியில அந்த ஆட்கள் இறக்கக்கூடிய நிலைக்கும் நிறைய இருக்கிறது.
ம்.
அப்ப இப்ப ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்றத பார்த்தோம்னா கூட வந்து ஃப்ளூ காம்ப்ளிகேஷனால வாரது அட்மிஷன் தான் வழமையாக ஸ்டில் கூடவா இருக்குது.
ஓ. ம்.
முந்தைய ஒரு ஞாபகம் இருக்குது, 2012 வந்து எல்லா ஹாஸ்பிட்டலுமே சர்ஜரி தொடக்கம் எல்லாம் நிப்பாட்டி ஹோல்வேயில நிறைய ஆட்கள் அட்மிட் பண்ணப்பட்டு இருந்து அந்த அந்த டைம்ல வந்து ஹோல்வேல ஆட்கள் இருக்கிறது குறைவு.
ஓ. ம்.
இப்ப வெரி காமனா வந்துட்டுது.
ஓ ஓ.
ஏண்டா ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டிஸ் காணாது, ஆட்கள் பாப்புலேஷன் கூடிட்டுது, டாக்டர்ஸ் காணாது, அப்படி அந்த நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்கிறபடியா இந்த ஹோல்வே ட்ரீட்மெண்ட் வந்து இப்போ ஹோல்வேல ஹாஸ்பிட்டல்ல எமர்ஜென்சில இருக்கிற காமனா வந்துட்டு.
ஓ. ம். ஓ.
ஆனா முந்தி வந்து அப்படி இல்லை.
ம்.
அந்த கொஞ்சம் இது கேட்க இந்த அந்த ஃப்ளூவால அஃபெக்ட் பண்ண டைம்ல நார்மல் சர்ஜரி எல்லாம் அட்மிட் கேன்சல் பண்ணி அப்படி நிற்கக்கூடிய சந்தர்ப்பம் வந்தது.
ஓ.
அதால தான் வந்து கவர்மெண்ட் வந்து இந்த ஃப்ளூ ஷாட்டை வந்து ஃப்ரீயா ஆக்கி கொடுத்தது.
ம். ஆம்.
இப்ப பாத்தீங்கன்னா
ஓ.
ஒன்டாரியோல வந்து லேட்டஸ்ட் ரிப்போர்ட்டின் படி ஸ்டில் அந்த எல்லாருக்கும் நாங்கள் இப்ப நிறைய பேர் இப்ப எங்கட ஃபேமிலி டாக்டர்ஸ் ஆஃபீஸ் வழியே வந்தா நாங்கள் அதுக்கு ஃப்ளூ டெஸ்ட் ஸ்வாப் எடுத்து செய்து இது அப்படி என்று இல்லை.
ம்.
இப்போ ஸ்ட்ரெப் த்ரோட் அப்படி இப்படி என்ன நாங்கள் செய்வோம்.
ம் ம்.
மற்றபடி ஃப்ளூ அல்லது கோவிட் அதுகள் நாங்கள் இப்போ செய்யறது இல்லை.
ஓ.
அப்ப ஹாஸ்பிட்டல் அதுகள் வழியே அல்லது ரிப்போர்ட் பண்ணப்பட்டதின் படி பார்த்தா 23.2 விதமான ஆட்கள் வந்து பாசிட்டிவா இருக்குது ஃப்ளூக்கு தான், ஃப்ளூ ஷாட், ஃப்ளூ இன்ஃபெக்ஷனால.
ம். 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 ஓ.
கோவிட்ல வந்து 6.5 வீதமான ஆட்களும் ரெஸ்பிரேட்டரி சின்சிட்டியல் வைரஸ்ல 3.4% வந்திருக்கிறோம்.
ம். ம்.
ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் என்று பார்க்க 712 பேர் அட்மிட் பண்ணியிருக்கிறோம் ஃப்ளூவால மட்டும், ஃப்ளூ காம்ப்ளிகேஷன்ஸ் அதுகளால.
ம். ம்.
RSV வந்து 208 அண்ட் கோவிட்-19 வந்து கிட்டத்தட்ட 513 அட்மிட் பண்ணப்பட்டிருக்குது இந்த February first வீக்ல.
ம். ஆ.
ஸோ அப்ப அதுகள் வந்து ஒரு சிக்னிஃபிகண்ட் அமௌண்ட்ல இது வந்து ஆட்களை வந்து தாக்குது.
ஆ. ஆமாம். ஆ.
முந்தி வந்து அந்த கிட்டத்தட்ட ஒரு 400 பேரு கிட்ட, 400 தொடக்கம் 800 பேரு கிட்ட ஒரு வருஷத்துல முந்தி ஃப்ளூவால சாகுற ஒரு தன்மை இருந்திருக்குது.
ம். ஆ.
ஆனா பேருந்து வந்து ஃப்ளூ ஷாட் வேலை கொஞ்சம் மும்முரமா எல்லாரும் போட்டபடியா கொஞ்சம் குறைஞ்சது.
குறைவாக இருக்கும். ஆ.
பேருந்து திருப்பி இப்ப இந்த கோவிட்டோட நிறைய கோவிட் வேக்சின்ஸ் போட்டதோட ஆட்கள் கொஞ்சம் ஃப்ளூ ஷாட் எடுக்கிற பெர்சன்டேஜ் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
ஓ. ம். ம். ம்.
அப்ப ஒரு ஆளுக்கு வந்து இப்ப வீட்டை ஒரு ஆளுக்கு வருத்தம் வந்தா இந்த ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன் அதுகள் டக்குன்னு மற்ற ஆளுக்கு தொத்திடும்.
ஆ.
அது கோல்டா இருக்கலாம் அல்லது ஃப்ளூவா இருக்கலாம், கோவிட்டா இருக்கலாம், ரெஸ்பிரேட்டரி சென்சிட்டிவ் வைரஸா இருக்கலாம்.
ஆ. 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 ஆ.
அதுகள் வந்து டக்குண்டு பரவிடும் ஆட்களுக்கு ஈஸியா.
டாக்டர், மருத்துவர், இந்த வேளையில் இப்பொழுது ஃப்ளூ ஷாட் கட்டாயம் போட வேண்டுமா? ஃப்ளூ ஷாட் உடைய முக்கியத்துவம் என்ன?
இப்ப ஃப்ளூ ஷாட் வந்து ஒரு ஊசி ஒவ்வொரு வருஷமும் போட வேண்டி வருது.
ம்.
ஏனென்றா அந்த இந்த உங்களுக்கு தெரியும், நாங்க கோவிட்டுக்குள்ளால போயிருக்க எங்களுக்கு தெரியும் அந்த கொரோனா வைரஸ் என்னன்னு
ம்.
தண்ட அந்த உருவமைப்பு அதுகளை மாத்தி கொண்டிருந்தது.
மாற்றிக்கோ.
அந்த ஜீன் அதுகளை மாத்தி மாத்தி அந்த ஒவ்வொரு இது வந்தது தெரியும் தானே?
ம். ஆமாம் ஆமாம், உருமாற்றம்.
அப்ப அது மாதிரி தான் இந்த ஃப்ளூவும் வந்து ஒவ்வொரு சீசனுக்கும் வந்து மாறும். இப்ப இந்த போன வருஷம் இருந்த சீசனுக்கு இருந்த இது சில வேளையில இந்த வருஷம் கூட இருக்காது.
ஓ ஓ ஓ.
அப்ப இப்ப இவன் ரெக்கார்டின் படியே இப்ப கூட வந்து சொல்லப்படுது இந்த முறை இன்ஃபுளுன்சா பி தான் கூட இருக்குண்டு.
ம் ம் ம்
இப்ப அதுக்குள்ள வந்து இப்ப H1N1 influenza A இருந்தாலும் இந்த முறை வந்ததுல வந்து பி தான் கூட இருக்கு.
ம்
அப்ப இந்த ஃப்ளூ ஷாட் போடுறதால நாங்கள் இதை வந்து இப்ப இது என்ன நடக்கும் என்றதை முதலே இந்த ஃப்ளூ ஷாட் ப்ரிப்பேர் பண்ண நோக்கும் முதலே அவங்க எதிர்பார்த்து இந்த கம்யூனிட்டியில என்ன இருக்குது, முந்தி என்ன இருந்தது, அதுகளை வச்சுக்கொண்டு ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ல தான் இந்த ஃப்ளூ ஷாட் வந்து ப்ரிப்பேர் பண்றது.
ம் ம்
அப்ப அந்த ப்ரிப்பேர் பண்ணினா அந்த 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 ஃப்ளூ ஷாட் ஒர்க் பண்ணுது 100%ன்றது டைமுக்கு முதல் எடுக்கணும். வேண்டாம், ஃப்ளூ ஷாட் கொடுத்தா அது ஃபுல்லா ஒர்க் பண்ண தொடங்குறதுக்கு 2 வீக்ஸ் எடுக்கும்.
ம் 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 ஓ
ஆனா ஆட்களுக்கு ஒரு இது இருக்குது, நான் நேற்று ஃப்ளூ ஷாட் கொடுத்தேன், இன்றைக்கு எனக்கு வருத்தம் வந்துடுது, ஃப்ளூ வந்துடுது.
ம் ம்
அது உடனே வராது, அப்படி அது சயின்டிபிக்கலி அப்படி வராது.
ஓ ம்
இப்ப அதுக்கு முதலே அவ ஃப்ளூ வைரஸுக்கு வந்து சில வழியில இன்ஃபெக்ஷன் எக்ஸ்போஸ் பண்ணப்பட்டிருக்கலாம் அவைக்கு. ரெண்டாலும் அந்த பொடியில வந்து இப்ப இன்றைக்கு எனக்கு நான் உங்களுக்கிட்ட இருக்கிறேன்னா இன்றைக்கு நான் தண்ட உடனே எனக்கு வராது. இந்த பாடியில வந்து 1 to 4 days எடுக்கும்.
ம்
அந்த பாடியில வந்து அது வந்து அந்த இன்ஃபெக்ஷன் பரவி மல்டிப்ளை பண்ணி என் இம்யூன் வந்து வீக்கா இருந்தா தான் என் பாடியால வந்து இம்யூனிட்டியால வந்து அதை போராட முடியல.
ம் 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 ஆமாம் ம்
அப்ப என் பாடி இம்யூனிட்டி தோத்த உடனே தான் எனக்கு இன்ஃபெக்ஷன் மாதிரி வருது.
ஆமாம்
அப்ப அது வந்து ஒரு ஒரு ஷாட் போட்டால் ஒரு இன்ஜெக்ஷன், அதாவது வேக்சின் ஒன்று போட்டா அதுக்கு ஒரு அது உடம்புல போய் அதுல தாக்கத்தை ஏற்படுத்த வேணுமெண்டா, அதாவது அதுல ஒரு சேஞ்சஸ் ஒன்று ஏற்படுத்த வேணுமெண்டா அதுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போட்ட இடத்துல ஒரு மெல்லிசா நோகும் அல்லது மெல்லிசா நாளைக்கு மெல்லிசா தடிக்கு ஒரு சுவந்த மாதிரி சில வரலாம், ஒரு லோக்கல் ரியாக்ஷன் சொல்றது.
ம் ம் ஓ ஓ ம் ம்
அப்ப அப்படி வரலாம். ஆனால் அந்த அதோட சேர்த்து மெல்லிசா அடுத்த நாள் மெல்லிய ஒரு மைல் ஃப்ளூ மாதிரி ஒரு மெல்லிய ஒரு காய்ச்சல், ஒரு ஒரு குளிர்ற மாதிரி ஒரு மெல்லிய ஒரு உடம்பு நொந்த மாதிரி ஒரு பாடி பெயின் மாதிரி ஒரு மெல்லிய ஒரு தாக்கம் உண்டு வரலாம்.
ஓ ம் ம் ம்
ஆனா அது ஃப்ளூவை கொண்டு வர போறது இல்லை. ஃப்ளூ ஷாட் ஒரு நாளும் ஃப்ளூவை கொண்டு வர போறது இல்லை.
ஆமாம்
ஏண்டா அதுல வந்து லைஃப் வைரஸ் இல்லை.
ம் ஓ ஓ ஓ
அது வைரஸை நாங்க லைஃபா கொடுக்கல. சில வேக்சின்ஸ் இருக்கு லைஃப் வைரஸ், അതിന്റെ லைஃப் அந்த അതിന്റെ லைஃப் அட்டென்யூவேட்டட்ன்றது, அதாவது അതിന്റെ வீரத்தன்மையை குறைச்சு அதை கொடுக்கறது.
ம் ம்
ஆனா ஃப்ளூ ஷாட் வந்து அப்படி இல்லை.
ம் ம்
அப்ப என்றபடியா இது வந்து அதை கொண்டு வராது. ஆனா நிறைய ஆட்களுக்கு ஒரு பெர்செப்ஷன் என்ன, கொரோனா வைரஸ் நிறைய வேக்சின் போட்டபடியா ஏன் அப்ப இதை போடணும்னு.
ஆமாம் ஆ
ஆனா இது வந்து சிம்பிளா ஒரு ஒரு ஊசி போடுறதால நாங்கள் எங்களையும் எங்கட ஒரு சொந்தக்காரர் உறவினர்களை அன்புக்குரியவர்களை காப்பாற்றலாம்.
காப்பாற்று
ஸ்பெஷலி கிராண்ட் பேரண்ட்ஸ், அதாவது வயது போன தாய்மார் அல்லது மாமிமார் அப்படி யாரும் இருக்கணுமெண்டா, அல்லது கிராண்ட் பேரண்ட்ஸை வந்து சின்ன பிள்ளைகளோடக்கம் மிடில் ஆக்கள் அவ தான் சொல்றதால வீக்கால கொண்டு வந்து வீட்டை இருக்கிறவே கொடுத்துடுவேன்.
பெற்று ம் ஆமாம்
தெரியும் தானே, இந்த வின்டருக்குள்ள வந்து அதிகமான சீனியர்ஸ் வெளியில போற குறைவு.
ஆமாம் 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 ஆமாம்
அப்ப அது முக்கியம். மற்றது இந்த ஃப்ளூ, அதுகள் ஃப்ளூவோ அல்லது கோவிட்டோ அல்லது ரெஸ்பிரேட்டரி சின்சிட்டியல் வைரஸ் எதண்டா இருந்தாலும் சீனியர்ஸை தாக்கிக்க அல்லது அந்த அவைகளுக்கு வந்து சில இம்யூன் காம்ப்ரமைஸ்ன்னு சொல்றது, அவன் இம்யூன் தாக்கம் குறைவா இருக்கும்.
ம்.
ஏனெண்டா அவ சில மருந்துகள் எடுக்கிறதா இருக்கலாம், அல்லது கேன்சர் மாதிரி, அல்லது ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் மாதிரி சில டயபிட்டிஸ், அப்படி சில வருத்தங்கள் இருக்கிற வரைக்கும் அவன் எதிர்ப்பு தன்மை குறையும்.
ம். ஆ. ஆமாம் ஆமாம்.
அப்ப அவையெல்லாம் கொஞ்சம் கூட தாக்கும்.
ஓ.
அப்ப அவையல் தான் கட்டாம அவையர்கள் எடுக்கணும் இந்த ஃப்ளூ ஷாட்டை.
ஆமாம் ஆமாம். ஓகே. நன்றி மருத்துவர் ராஜேஷ் லோகன் அவர்களே. இப்பொழுது இது நீங்கள் கூறுவதை இந்த உலகம் முழுமையாக மக்கள் கேட்கிறார்கள். நாங்கள் இப்பொழுது கனடாவிலிருந்து பேசிக்கொள்கிறோம். ஆகவே இந்த கனடாவில் வாழ்கின்ற மக்களுக்கான இந்த விடயம் இப்பொழுது நாங்கள் ஒரு குளிர்கால சூழலில் இவ்வாறு இருக்க, குறிப்பாக தமிழர் தாயகத்திலும் நீங்கள் பணியாற்றி இருக்கின்றீர்கள். குறிப்பாக ஆழி பேரலை ஏற்பட்ட காலங்களில் அங்கு சென்று நீங்கள் நேரடியாக நின்று பணியாற்றி இருக்கின்றீர்கள். தமிழர் தாயகத்து மக்களுக்கும் இவ்வாறான நோய்கள் தொடர்பில் ஒரு சின்ன குறிப்பை நீங்கள் தருவீர்களா?
ஃப்ளூ வந்து இப்ப இங்க மட்டும் இல்ல, இந்தியாவுல, இலங்கையில எல்லா இடத்துலயுமே இருக்கின்றது. அப்ப இப்ப வந்து உலகம் வந்து கையுக்குள்ள வந்துட்டுது. இப்ப ஆட்கள் வந்து டிராவல் பண்றது கூட, அப்ப கூட வந்து ஒரு நாட்டுல இருக்கிற வருத்தங்கள் மற்ற நாட்டுக்கு ஈஸியா போய் சேர்ந்துடுது.
ம். ம்.
அப்ப அங்க வந்து இப்ப சீசன் வந்து இப்ப இங்க வந்து வைரஸ் இன்ஃபெக்ஷன் ஸ்பெஷலி எங்களுக்கு வின்டர் டைம்ல கூட இருக்குது.
ம்.
அங்க வந்து குறைவா இருக்குது. ஆனா அந்த சம்மர் டைம்லயும் இருக்கும், குளிரதுகள் இருக்கிற டைம்கள்லயும் இருக்கும்.
ம்.
வைரஸ் வந்து கூட வந்து இந்த குளிரான காலங்கள்ல தான் கூட வரும். வின்டர் அந்த ஹாட்டான டைம்கள்ல வைரஸின் ஆக்டிவிட்டி வந்து குறைவா தான் இருக்கு.
ம்.
அப்ப அங்கேயும் வந்து இப்ப கொரோனா அதுகள் இருக்குது, ஃப்ளூ ஷாட்டும் இருக்கின்றது.
ஆம்.
ஆனா எவ்வளவுத்துக்கு ஆக்கள் எடுக்கினம் போகினம் என்று தெரியல.
ஆமாம். ஆமாம்.
அந்த சில வழியில அதை பற்றின விளப்பங்கள், அதை பற்றின பப்ளிசிட்டி குறைவா இருக்கோ தெரியல அங்க.
ஆமாம். நிச்சயம்.
ஆனா அதை எல்லாருமே எடுக்கிறது நல்லது. இப்ப நாங்க அட்லீஸ்ட் அந்த வயது போன ஆக்கள், சீனியர்ஸ், சில்ட்ரன், அதுகள் வந்து இப்போ உங்களுக்கு தெரியும், இங்க வந்து பள்ளிக்கூடத்துக்கு அல்லது இந்த டே கேர்ல முதல் பிள்ளைகள் தொடங்கிக்க வீட்டுல இருந்து டே கேருக்கு போயிட்டு அல்லது பள்ளிக்கூடத்துக்கு வீட்டுல இருந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் பள்ளிக்கூடத்துக்கு போயிக்க, ஜூனியர் கிண்டர் கார்டன்ல 4 இயர்ஸ்ல போயிக்க அல்லது டே கேர்ல 2 இயர்ஸ் போயிக்க போனோன்னா அந்த பிள்ளைகளுக்கு எவ்ரி 2-3 வீக்ஸுக்கு அவர்களுக்கு ஒன்றில் தடிமன் அல்லது ஃப்ளூ அப்படி மாதிரி ஏதோ ஒன்று வந்து கொண்டே இருக்கும்.
ம். ம். ஆமாம். ம். கரெக்டா. ஆம். ஆம்.
ஏனென்றால் அவர்கள் வந்து அவ்வளோ காலம் வந்து அந்த அந்த இன்ஃபெக்ஷன் அதுகளுக்கு எக்ஸ்போஸ் பண்ணல வீட்டை இருந்தபடியே.
சூழல். ஆமாம். ஆமாமா.
இப்ப அவர்கள் வெளியில போன உடனே அந்த ஒரு பிள்ளைக்கு வந்தா சின்ன பிள்ளைகள் வஞ்சகம் இல்லாம எல்லாரும் கூட உண்டா கிட்ட கிட்ட இருந்து கட்டிப்பிடிச்சு கூட உண்டா க்ளோஸா வேலை செய்வினம் தெரியும் தானே, விளையாடுவினம், கதைப்பினம், போயினம்.
ஆமாம். ஆமாம். விளையாடுவேன். ம்.
அப்ப அப்படி போயிக்க அவர்கள் ஒரு ஆள்ல இருக்கிறது வந்து டக்குன்னு மற்ற ஆளுக்கு பரவக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கு. இப்ப என்ன அந்த பிள்ளையில இருந்து இன்னொரு மூன்றாவது பிள்ளைக்கு போகும்.
ம். ஆமா.
அப்ப பேருந்து முதலாவது பிள்ளை அந்த நேரத்துல அது சீரடைஞ்சு நார்மலா போகிக்க மூன்றாவது பிள்ளையில இருந்து பேருந்து இந்த பிள்ளைக்கு திருப்பி வரும்.
ஆ. ம்.
அப்படியே அந்த அவைக்குள்ளேயே சர்க்குலேட் பண்ணி கொண்டு போயிருக்க அந்த இன்ஃபெக்ஷன் அடிக்கடி வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கு.
ஆமா.
அப்ப அப்படியான பிள்ளைகள் எல்லாம் முதல்ல இந்த ஃப்ளூ ஷாட் எடுக்கிறதால அந்த டே கேர்லயோ அல்லது JKSK அந்த கிரேட் பண்ண அந்த ஃபர்ஸ்ட் அந்த இதுகளில் வார இன்ஃபெக்ஷன் அளவு அதோட ஸ்ப்ரெட் பண்ற அளவும் குறையும்.
உண்மை. ம். ம். ஆமா.
அதே நேரத்துல அவர்கள் வந்து வீட்டை வந்து கிராண்ட் பேரண்ட்ஸ் குடுற அளவும் குறைவா இருக்கு.
குறைவா இருக்கும். ஆ.
அப்ப அதோட வந்து அந்த இதாலதான் இந்த செப்டம்பர் பீக் கண்டு இருக்குது.
ம். ம்.
இந்த செப்டம்பர்ல எங்களுக்கு ஸ்கூல் தொடங்கின உடனே தேர்ட் வீக்ல கூட வந்து ஆக்களுக்கு இன்ஃபெக்ஷன் வரும்.
ஆமாம்.
அதே நேரத்துல ஆஸ்மா ஆக்களின் ஆஸ்மா கூடுது.
ம்.
இந்த இன்ஃபெக்ஷன் ஆஸ்மாவை வந்து இந்த வைரல் இன்ஃபெக்ஷன் வந்து ஒரு காரணம் அந்த ட்ரிகர் பண்றதுக்கு.
ஆமாம். ம். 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 ஆம்.
அப்ப அது வந்து கூட்டுது.
ஆமாம். நல்லது டாக்டர், நன்றி. இப்பொழுது இந்த நோய் தொற்று நாங்கள் அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி குறைவானவர்களுக்கு இலகுவாக தொற்றக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே நிறைவாக நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டுவதற்கு அதாவது குழந்தைகளாக இருக்கட்டும் அல்லது மூத்தோராக இருக்கட்டும் அல்லது இடைப்பட்ட வயதினராக இருக்கட்டும், அதற்கு என்ன விடயங்களை மேற்கொள்ளலாம், எவ்வாறான வைட்டமின்ஸ் போன்றவற்றை எடுத்துக்கொள்ள வேண்டும்?
ம். இப்ப ஒரு ஃப்ளூ வந்தால் முதலாவது வந்து ஃப்ளூவோ அல்லது கோல்டோ அல்லது அது என்ன டைப் ஆஃப் ஃப்ளூவா இருக்கலாம். முதலாவது வந்து இம்பார்ட்டன்ட் வந்து அவர்கள் நிறைய லிக்விட் எடுக்கணும்.
ம்.
ஏதாவது ஒரு தண்ணித்தன்மை கூட நிறைய எடுக்கணும்.
ம்.
டைலனோல் அல்லது அட்வில் அவர்களுக்கு இது ஒரு கண்ட்ரா இண்டிகேஷன் இல்லையண்டா அட்வில் அது எடுத்தா அந்த பாடி பெயின், ஹெடேக் அதுகள் வந்து ஓகேயா இருக்கும்.
ம்.
ஆனா உங்களோட மற்ற மெடிக்கல் கண்டிஷன்ஸோட பார்த்து நீங்க அதை எடுக்கணும்.
ம்.
மற்றது வந்து ரெஸ்ட் பண்ணணும் மென்டலி அண்ட் பிசிக்கலி.
ம். ம்.
இப்போ பெட்டில் படுத்திருந்து கொண்டு ஃபோனை பார்த்து அல்லது டிவியை பார்த்து கம்ப்யூட்டரை பார்த்து கொண்டு வந்தால் அது ரெஸ்டாக இருக்கா மென்டலி.
ம்.
ஸோ கண்ணை மூடிக்கொண்டு படுத்து இந்த பெட்டில் நல்லா நித்திர கொண்டு ரெஸ்ட் எடுத்தா அவர்கள் அந்த வைரல் இன்ஃபெக்ஷன்லேருந்து டக்குண்டு குயிக்காக ரிகவர் பண்ணக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது.
ம். ஓ ஓ.
மற்றது எனி கைண்ட் ஆஃப் சப்போர்ட்டிவாக நீங்கள் எடுக்கிற அதெல்லாம் தினம் சில பேர் வந்து விட்டமின் சி எடுப்பார்கள்.
ம்.
இது வர விட்டமின் டி ப்ரூவ் பண்ணி இருக்குது இம்யூனிட்டி அதுகளை கொஞ்சம் குறைக்க கூட்டுமென்று சொல்லி.
கூட்டம். ம். ம்.
மற்றது என்ன இருந்தாலும் அந்த ப்ரிவென்ஷன் வரைக்கும் எங்களோட ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகுது. இப்போ முதலாவது வந்து வேக்சின் பற்றி முதல் சொல்லியிருந்தோம், அந்த ஃப்ளூ ஷாட் அதுகளை பற்றி.
ம். ம். ம்.
இப்போ ரெஸ்பிரேட்டரி சின்சிட்டியல் வைரஸுக்கும் ஒரு வேக்சின் இருக்குது.
ம்.
இப்போ இந்த சீசன் வந்து ஹாஸ்பிட்டல்ல பிறக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் அங்க வச்சு ஒரு ரெஸ்பிரேட்டரி RSV vaccine கொடுத்து தான் இப்ப பிள்ளைகளை வெளியில விடியணும்.
ம் ம்
அப்ப அதால வந்து அந்த பிள்ளைகள ஃபர்ஸ்ட் இயர்லயே என்ன ஃபர்ஸ்ட் 2 இயர்ஸுக்குள்ள தான் இந்த ரெஸ்பிரேட்டரி சென்சிட்டியல் வைரஸ் வந்து கூட வருது.
ம்
அப்ப அதை தடுக்கப்படுது. அதே நேரத்துல அந்த வேக்சின் வந்து முதல் இந்த வேக்சின் ஹாஸ்பிட்டல்ல கொடுக்க முதல் இருக்கிற பிள்ளைகளுக்கு நாங்க வெளியில வச்சும் அந்த 2 இயர்ஸுக்குள்ள நாங்கள் அந்த வேக்சின் அதெல்லாம் கொடுக்கலாம்.
ம்
8 மந்த்ஸ் மட்டும் சொன்னது, ஆனா இப்ப 2 இயர்ஸ் மட்டும் கொடுக்கலாம்னு சொல்லியிருக்கு.
ஓ
அதே மாதிரி சீனியர்ஸுக்கும் அந்த வேக்சின் இருக்கு. இப்ப அது வந்து நர்சிங் ஹோம்ல தான் இப்ப ஃப்ரீயா கொடுபடுது. அதாவது ரெசிடென்சியல் ஹோம் அதுகளில் இருக்கிறவைக்கு.
ம் ம்
கம்யூனிட்டியில இருக்கிறவ வந்து இப்ப இந்த வைரஸ்ல இருந்து
ம்
தங்களை காப்பாற்ற வேணுமெண்டா அந்த வேக்சின் வந்து வெளியில வேண்டி போடலாம். கொஞ்சம் விலை கூடத்தான், ஆனா விருப்பமெண்டா வேண்டி போடலாம்.
ம் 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 ஓ
ஓகே, மற்றபடி இப்ப இவர்கள் தடுக்கிறதுக்கு கூட வந்து இப்ப ஹெல்தியா சாப்பிட்டு நாங்க நித்திரை கொண்டு எங்களை ஸ்ட்ரெஸ்ல இருந்து குறைச்சு இருக்கிறதால வந்து எங்களுக்கு வந்து கூட வந்து நாங்கள் அந்த இன்ஃபெக்ஷன் அதுகளை தடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கும்.
ஆ ம் ஆமாம் ஆ
எங்களுக்கு புரோட்டீன் சாதாரணமாக சாப்பாடுல வந்து புரோட்டீன் கூடவாகும்.
ம்
Variety vegetable and mineral and vitamins அதுகள் உள்ள நிறைய வெரைட்டியை எடுத்தோம்னா அந்த ஒரு டெஃபிஷியன்சி அதுகள் இல்லாமல் இருக்கீங்க.
ம் ஆ
எங்களுக்கு அந்த நோயை எதிர்க்கிற தன்மை வந்து கூட இருக்கும்.
ஆ
மற்றது எங்களுக்கு இப்போ டயபிட்டிஸோ அல்லது வேறு ஏதன் வருத்தங்கள், ஹார்ட் ப்ராப்ளமா அல்லது ஏதன் இருந்தால் அந்த மெடிக்கல் கண்டிஷனுகளை நாங்கள் கண்ட்ரோலில் வைக்கிறதாலையும் அந்த எதிர்ப்பு தன்மையில வந்து நாங்கள் இம்ப்ரூவ் பண்ணத்தக்கதாக இருக்கும்.
ம் ஆ
இப்போ டயபிட்டிஸ் அது ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படி சில வருத்தங்கள் இருக்கின்றது.
ம்
அப்போ அந்த வருத்தமே அவைக்கு வந்து இம்யூனிட்டியை குறைக்கும்.
ஓ
அப்போ அதுகளை கண்ட்ரோலாக இருக்க அந்த எங்களோட இம்யூனிட்டி வந்து நாங்கள் இம்ப்ரூவ் பண்ணுறோம்.
ஆமாம். சரி. ஆ
மற்றபடி நல்ல நித்திரை உண்டு.
நன்றி. ஆமாம். ஆ நல்லது, நன்றி. சரி, ஸ்டார்ட் பண்ணுங்க.
So for our younger generation, I will talk in English. In Ontario, in the winter season, we usually see cold and the flu, and there's a difference between the cold and flu. Cold is usually with the normal adenovirus and the respiratory syncytial virus and other combination viruses, and is very mild and is usually lasts for 4 days. Sometimes due to the complications, and sometimes you may get a sinus infection or like other one, but usually it's quickly recover.
But flu is a little different, and flu usually every year, our season flus is November to February, but sometimes in from October and March also, people could able to get the flu. Flu is more than cold symptoms, and usually it's like a fever, runny nose, chills, headache, and body pain, aches in the body and the joints. And sometimes it's lead to complications. Flu usually lasts four maximum 5 days, and 6 days usually patients usually recover. As a complication, it's always like asthma will trigger, and pneumonia could get as a complications, and pneumonia is a little serious, but there are medication available for that. And so it's important that it depends on symptoms and seek your doctor as soon as possible. Then there is another vaccine, another virus called respiratory syncytial virus. It has been there in the around us for a long time, but nowadays it's become more and more popular, and there is a vaccine available now. Respiratory syncytial virus is usually affect less than 2 years, and also the our seniors and of course immunocompromised people. Respiratory syncytial virus most of the time is give a complication to seniors, and one of the commonest reason people admitted to the hospital is complication due to flu, influenza, and respiratory syncytial virus. Of course, after the COVID and COVID infections and complications. But still, flu is the leading cause of hospital admission. And nowadays, because we are checking more RSV and people are getting, but still more common and complications are due to flu. We could prevent by getting the flu shot. Unfortunately, flu shot needed to be given every year because there is a virus changing in the community, and usually the flu shot contain influenza A, B, and H1N1. And depending on which virus is more prevalent in the community, they prepare the flu shot. So it's better to have one shot in mid of October to November. Earlier is better because by getting early in it, you could prevent getting the flu and spreading to other people, especially your grandma and grandparents. And the respiratory syncytial virus for younger generation is Not much we are not giving the vaccine, but for younger children and seniors or someone who has immunocompromised due to their medical condition like diabetes or rheumatoid arthritis or some heart and lung conditions, then they need to have that vaccine. But any infection, and please, even though cold is symptomatic, but flu usually recover completely. But if it is persistent, you need to see the doctor. If you develop and you could take a Tylenol or Advil and take rest, mentally and physically, lots, lots of liquid. And if you develop a fever persist or cough getting worse or shortness of breath, or if you are developing yellow, greenish color phlegm, and then see the doctor as soon as possible. And of course, by prevention, injections, the vaccines, and eat healthy diet, include protein and lots of variety of vegetables. Take rest. And I know in the high school students and the university students stress out with their studies and stay late, but whenever you have a time and a chance, and take rest. And so eat healthy and save yourself. Thank you.
மருத்துவர் ராஜேஷ் லோகன் அவர்களே, ஒரு சுறுசுறுப்பான ஒரு வேளையிலும் ஒரு குடும்ப நாள் அந்த விடுமுறை நாளில் எங்களோடு இணைந்து இந்த விடயங்களை எங்கள் மக்களுக்காக தந்தமைக்கு மிக்க நன்றி. உங்களுக்கு இனிமையான குடும்ப நாள் நல்வாழ்த்துக்கள். மீண்டும் நாங்கள் ஒரு நிகழ்வூடாக சந்திப்போம்.
உங்களுக்கும் குடும்ப நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இத்துடன் நான் முடிக்கின்றேன். நன்றி.
நன்றி.